அடுத்த நிகழ்வாக தினந்தோறும் எமக்கு வழிகாட்டும் எமது மதரசாவின் ஆசிரியர்களுள் ஒருவரான அஷேக் osthadh Ameer Bayani அவர்களை தலைமை மற்றும் வரவேற்பு உரையை நிகழ்த்துவதற்காக மிகவும் பணிவுடன் இவ்விடம் அழைக்கின்றேன்.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேரை கொண்டு இந்த சிறப்பான எங்களுடைய இந்த அமர்வை நாங்கள் ஆரம்பம் செய்கிறோம். அத்தோடு எமது இந்த ஜாமிய தௌஹீத் பள்ளிவாயலின் நிர்வாக சப கௌரவ தலைவர் அல்ஹாஜ் இஃபாம் நானா அவர்களே மற்றும் ஜாமிய தௌஹீத் பள்ளிவாயலின் ஏனைய நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் எமது இந்த Dharuth Thaqwa அல் Quran மதரசாவின் பணிப்பாளர் டாக்டர் உசாமா அவர்களே மற்றும் ஏனைய எமது மதரசாவின் சக உறுப்பினர்களே மற்றும் இந்த மதரசாவின் அதிபர் எமது உஸ்தாத் அஷேக் ரஸ்மி ஷாஹித் அமீனி உட்பட எங்களோடு இந்த மதரசாக்கு இன்னும் அயராது உழைக்கின்ற உஸ்தாத் அல் ஹாஃபில் உமேர் மீசானி அவர்களே மற்றும் சக முஅல்லிமாக்கள், இந்த மதரசாவுக்கு வேண்டி கஷ்டப்படுகிற உழைக்கிற முஅல்லிமாக்களே மற்றும் கண்ணியத்துக்குரிய பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எமது பள்ளி ஜமாத் உறுப்பினர்களே மற்றும் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கின்ற நலம் விரும்பிகள், பழைய மாணவ மாணவியர்கள் மற்றும் முன்னைய மதரசாவின் ஆசிரியர் ஆசிரியர்கள் அனைவரையும் எமது Dharuth Thaqwa அல் Quran மதரசானூடாக வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் அஹ்லன் வ சஹலன் வ மர்ஹபன் பிக்கும். அன்புக்கும் மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் எமது மதரசாவில் இந்த நாள் மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு சந்தோஷமான நாள், சந்தோஷமான ஒரு தருணத்தில் நாங்கள் எல்லாரும் எமது மதரசால ஒன்று குழுமி இருக்கின்றோம். எனவேதான் இந்த சந்தோஷமான இந்த மாலை பொழுதிலே மிக முக்கியமான மூன்று விஷயங்களுக்காக நீங்கள் இந்த இடத்துக்கு அழைப்பு இடப்பட்டு வரவு தந்திருக்கிறீர்கள். முதலாவதாக எமது மதரசாவிலே வருடாந்தம் நடைபெறுகின்ற இறுதியாண்டு பரீட்சை, அந்த பரீட்சையின் மிக சிறந்த முறையிலே சித்தி பெற்ற மாணவர்களின் அவர்களுக்கான சான்றிதழ்களும் மற்றும் பரிசில்களும் வழங்குகின்ற ஒரு வைபவம் மற்றும் எமது மதரசாவிலே இயங்குகின்ற ஹிஃபுல் Quran Madrasa மாணவ மாணவியர்கள், அதாவது அதிலே ஜுசுக்களை முடித்த ஜுசு அம்ம தபாரக போன்ற ஜுசுக்களை மனனம் செய்து முடித்த மாணவ மாணவியர்களை கௌரவிக்கும் நிகழ்வுக்கும் மற்றும் எமது மதரசாவின் மாணவர்களின் சில நிகழ்வுகளை கண்டுகளிப்பதற்காக இன்னும் பல ஆறுதல் பரிசில்களை உங்களோட பிள்ளைகள் பெறுவதை நீங்க கண்டுகளிப்பதற்காகத்தான் முக்கியமான நிகழ்வுகளுக்காக நீங்க எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா உங்கள் எல்லாருக்கும் நிறைய அருளையும் அல்லாத கூலிய ரப்புல் ஆலமீன் அருள வேண்டும் என்ற துவா பிரார்த்தனையோடு உண்மையிலே இறுதி வரையில இன்ஷால்லா நீங்க பொறுமையோடு எங்களுக்கு ஒத்துழைச்சு இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த உதவுமாறு அன்பாக வேண்டிக் கொள்வதோடு, இறுதியாக நாங்கள் எல்லாரும் இப்ப அமர்ந்திருக்கின்ற இந்த மஜ்லிஸ் இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விரும்பக்கூடிய மிக விருப்பமான ஒரு மஜ்லிஸில் தான் நான் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். எதிலே அல்லாட அமைதி, எதிலே நூர் ஒளி என்று சொல்லப்படுகிறதோ, எதிலே அல்லாட பரக்கத்து, அல்லாட ரஹ்மத்து, அல்லாட ஹிதாயத்து, அல்லாட அருள்வளம், நேர்வழி, சத்தியம் இருப்பதாக சொல்லப்படுகிறதோ, அப்படியான எல்லாத்தையும் உள்ளடக்கி அல் Quran எங்கள் இந்த வேத புத்தகத்தை ஓதி கொடுக்கக்கூடிய நல்ல சிறார்களை, நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பணியில தான் எமது பள்ளி நிர்வாகமும் எங்களோட முஅல்லிமாக்கள் உஸ்தாதுமார்களும் நீங்கள் பேர பெற்றோர்களாகிய நீங்கள் எல்லாரும் நாங்கள் ஒன்றுபட்டு இருக்கிறோம். எனவே அல்லாஹு தாலா எமது எந்த எங்களோட பிள்ளைகளை இந்த சிறார்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாங்கள் விரும்புகின்ற அளவுக்கு சிறு வயதிலேயே Quran ஐ திறமையாக தஜ்வீத் முறைப்படி மார்க்கப்பட்டோடு ஏகத்துவ கொள்கை சரியான அகீதாவோடு பண்புள்ள பிள்ளைகளாகவும் எமது கண் குளிர்ச்சி அல்லாஹு தாலா ஆக்கி அருள் வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இறுதியாக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே பல கலைகளை உங்களுக்கு பார்க்கலாம். பல்வேறுபட்ட கலைகள், விஞ்ஞான கலை என்று, வைத்திய கலை என்று ஒவ்வொரு உலகத்துல மேம்பட்ட கலைகள் எல்லாம் உங்களுக்கு பார்க்கலாம். இந்த எல்லா கலைகளையும் மிக உயர்ந்த உன்னதமான ஒரு கலை என்று சொன்னால் அது இந்த அல்லாஹுடைய இந்த வேத Quran ஐ படிக்கிற ஓதுகிற கலைதான் குர்ஆனிய கலை. எனவேதான் இந்த Quran ஐ பற்றி ரப்புல் ஆலமீன் அருமறை Quran ல சொல்லி காட்டுகிற பொழுது, இன்னல்லதீன யத்லூன கிதாப் அல்லாஹ், யாரெல்லாம் அல்லாஹ் இந்த வேத Quran ஐ ஓதுகிறார்களோ, வஅன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வஅலானியா யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். தார் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செலவு செய்கிறார்களோ, ரகசியமாக பரகசியமாக செலவு செய்கிறார்களோ, இவங்க நஷ்டமே இல்லாத லொஸ்டில்லாத ஒரு வியாபாரத்தை மேற்கொள்வதாக அல்லாஹு தாலா திருமறை Quran ல சொல்லி தருகிறான். எனவே இன்னல்லதீன யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ் இந்த திரு Quran ஐ இந்த இம்மைக்கும் மறுமைக்கும் வழிகாட்டக்கூடிய இந்த Quran ஐ ஓதுவது, அதை படிப்பது என்பது, அதை மனனம் செய்வது என்பது, அதை மக்களுக்கு போதிப்பது என்பது அது லேசான விஷயம் அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், அவ்வளவு மிக முக்கியமான ஒரு ஒரு செயல் என்பதை அல்லாஹு தாலா திருமறை Quran ல சொல்கிறான். எனவே இந்த Quran வளர, இந்த Quran ஊடா இந்த சமுதாயத்திலே எல்லோரும் இந்த Quran ஓதி படித்து மனனம் செய்யக்கூடிய ஒரு சமூகத்துக்காக செலவு செய்யக்கூடியவர்கள் அவங்க செய்கின்ற செலவு, செலவழிக்கின்ற பொருளாதாரத்தில் எந்த லொஸ்டுமே இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி தருகிறான். எனவே அல்லாஹ்ட பேருள்ளா எங்களை Madrasa மாஷா அல்லாஹ் மிக சிறந்த முறையில அல்லாஹ்ட அருளுக்கு பிறகு வெற்றி பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கிற அல்லாஹு தாலா மென்மேலும் எங்க மதரசாட வளர்ச்சியை இன்னும் உயர்த்துவதற்கு நீங்க எல்லாரும் துஆ செய்வதோடு இறுதியாக எமக்கு ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் எந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களோட ஜாமி தொகுதி கீழ இயங்குகிற இந்த மதரசாக்கா நிர்வாகம் மாஷா அல்லாஹ் நிறைய அவரோட பங்களிப்பு செய்கிறது அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று சிறந்த வழிகாட்டக்கூடிய சரியான தூய்மையான அகீதாவை வழங்கி சரியான முறையில சிறார்கள் இனம் கண்டு நல்ல பண்பாடோடு ஈமான் நிறைந்த சிறு வயதிலேயே Quran ஐ ஓதக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஒரு சிறந்த ஆசிரியர் குலம் மாஷா அல்லாஹ் எங்களுக்கு கிடைத்திருப்பது அல்லாஹுடைய பெரிய வெற்றி. எனவேதான் யாரெல்லாம் இந்த மார்க்கத்துக்காக, இந்த மார்க்கம் வளர, இந்த Quran ஓத, இந்த Quran மேல யாரெல்லாம் செலவு செய்கிறார்களோ அவங்க ஒரு நாளும் நஷ்டமில்லாத ஒரு வியாபாரத்தை மேற்கொள்கிற செய்தியை சொல்லி அதுக்கான பாக்கியம் கிடைப்பதும் அல்லாஹுடைய அருள் என்பதை நாங்கள் புரிந்து, எனவே எங்களது Madrasa எங்களோட இதிலே படிக்கின்ற மாணவர்கள் அவங்க சாலிஹீன்களாக எங்களோட கண் குளிர்ச்சிகளாக உருவாக மென்மேலும் நாங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்வோம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.